கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். நம்ம கடந்த ரெண்டு வார காலமாக Dr.Billy Graham என்கிற ஒரு நல்ல தேவனுடைய ஊழியக்காரர், பிரசங்கியாளர், நல்ல பிரசித்தி பெற்ற தேவனுடைய சா ஊழியத்தை பல்லாயிரக்கணக்கான ஜனங்களுக்கு பிரசங்கித்து வந்திருந்ததான ஒரு Dr.Billy Graham ஐயா அவங்களை குறித்து ரெண்டு வார காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அவருடைய ஊழியத்தின் ஆரம்பமா அவர் முதல் முதல் வெளி கூட்டத்துல ரெண்டாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூடின கூட்டத்துல அவர் பிரசங்கித்த அந்த கூட்டத்தின் ஆரம்ப ஊழியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இவர் ஒரு சபையை நிர்வகித்து வந்து கொண்டிருந்தார். இராணுவ வீரர்களுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு திருச்சபைக்கு போதகராக இவரை இவர் இவர் வளர்ந்த காலேஜில இருந்து பள்ளி அந்த வேதாகம கல்லூரியிலிருந்து நிர்ணயித்தாங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு இராணுவ வீரர்கள் இருக்கிறதான ஒரு வீரர்களுக்கு சொந்தமா இருக்கிறதான ஒரு சபைக்கு தலைமை போதகராய் இந்த நபரை Dr.Billy Graham ஐயா அவர்களை கொண்டு போய் அந்த ஊழியத்துல வைத்தார்கள். அங்க ஆரம்பிக்கப்பட்டதான அந்த ஊழியம் சபைக்குள்ள நல்ல வளர்ச்சியை தந்தது. இராணுவ வீரர்களின் பல போராட்டங்களுக்கு, மனதில் ஏற்படுகிற பலவிதமான பயங்களுக்கு இந்த அருமையான போதகருடைய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகள், இவர் மூலமாக கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அவர்களை இன்னும் அதிகமா உற்சாகப்படுத்தினது. தேவனுக்குள்ள பலனடைய கர்த்தர் கிருபை செய்தார். இப்படி நல்ல ஊழிய பாரம் உள்ளவரா இந்த வீரர்கள் மத்தியில ஊழியம் செய்து கொண்டிருந்த போது அதுல ஒரு நபர் அவர் தன்னால தேவ வசனத்தை கேட்டு ஏற்கப்பட்ட அந்த காரணத்தினால, நான் முதல் முதல் இங்கேதான் இந்த மனிதர் மூலமா தான் இயேசுன்னு ஒரு தெய்வம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்ன இந்த சத்தியத்தை கேட்ட உடனே அவர் எவ்வளவு அன்பானவர்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்னால முடிந்த ஒரு சில ஊழியங்களை இவருக்கு கர்த்தருடைய பயணத்திற்காக, கர்த்தரை பிரசங்கிக்கிறதற்காக இவரை நான் பயன்படுத்த விரும்புகிறேன்னு சொல்லி ஒரு இராணுவ வீரருடைய தலைமையில டோரி ஜான்சன் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு கிறிஸ்தவ இயக்கத்தின் தலைவர் அவரை தொடர்பு கொண்டார். அந்த ஜான்சன் ஐயா என்ன ஊழியம் செய்வார் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவுக்குள் வாலிபர்கள், யூத் ஃபார் ஜீசஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறதான ஒரு இயக்கத்தை உருவாக்கினவர் இந்த டோரி ஜான்சன் ஐயா தான். அவர் உருவாக்கி வைத்திருக்கிறதான ஒரு சில வாலிபர்களின் கூட்டத்திற்கு, வாலிப கூட்டத்தின் மையத்துல இவரை க கூட்டிட்டு போய் அங்க பிரசங்கிக்க பண்ணி இவர் கர்த்தரால எத்தனை வாலிபர்களை உருவாக்குகிறாரோ அதற்கு பிறகு இவரை இன்னும் அதிகமா பயன்படுத்தணும் அப்படின்னு விருப்பத்தோட இந்த டோரி ஜான்சன் என்கிற அந்த ஐயா ஒரு வானொலி நிலையத்தை இயக்க செய்து கொண்டிருந்தார். வானொலி நிலைய ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருந்தார். அதற்கு அநேக தேவைகள் உண்டு, அநேக பொருளாதாரங்கள் உண்டு. இதற்கெல்லாம் இந்த Billy Graham ஐயா முதல்ல ஒத்துக்கல. இவர் சொன்னார், என்னால இதை தொடர்ந்து செய்ய முடியல, ஆனா இதற்கு இதற்கெண்டு இந்த வானொலி நிலையத்திற்கெண்டு நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, நிறைய தேவ வார்த்தைகளை கேட்க ஆர்வம் உள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு நான் சொல்லுகிறதற்கு ஏற்ற விதத்துல என்னுடைய சரீரம் ஒத்துக்க மாட்டேங்குது, அதனால எனக்கு ரெஸ்ட் வேணும், நீங்க இதை தொடர்ந்து செய்யணும்னு நான் வாஞ்சிக்கிறேன் அப்படின்னு டாக்டர் Billy Graham ஐயா கிட்ட ஜான்சன் ஐயா வந்து கேட்டபோது அவர் சொல்லியிருக்கிறார், முதல்ல முழுமையா என் கையில கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கான தேவைகள் எல்லாம் நான் செய்யணுமே, வாரம் ஒரு நாள் அந்த ப்ரோக்ராம செய்யணும் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்திற்கும் மேல பணம் செலவாகுமே, ஒரு நாள் நடத்தப்படுகிற இந்த நிலைய போ நிகழ்ச்சிக்கே நம்ம அவ்வளோ வாடகை கட்டி அவ்வளோ செலவழித்து இந்த கூட்டத்தை நடத்தணுமே அப்படின்னு சொல்லி முதலாவது ரொம்ப தயக்கத்தோட நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து முதல்ல சம்மதிக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் இந்த ஜான்சன் ஐயாவுடைய ரொம்ப திரும்ப திரும்ப வந்து கேட்டுட்டே இருந்த உடனே ஒரு நாள் ஜெபித்துட்டு, ஆண்டவர் நீர் ஒரு வார்த்தையை தாரும், அந்த வார்த்தையை நான் போய் அந்த இடத்துல பேசிட்டு வர்றதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலய ஆராதனை நேரத்துல சபை மக்கள் எல்லாருக்கும் முன்னாடி இவர் நான் ஒரு வானொலி நிலையத்துல பேச போகிறேன், எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அவர் போகும்போது ஒரு கையில ஒரு பைசாவும் இல்லாம அந்த கூட்டத்துக்கு பிரசங்கியாளரா மாத்திரம் போனார். ஆனா ஜான்சன் ஐயாவுடைய விருப்பம் இன்னைக்கே சாவியை இவங்க கையில கொடுத்து இவங்களை முழுசும் கவனிக்க வச்சிடணும் அப்படிங்கிறது தான். ஆனா இவர் எந்த பண காரியம் எதையுமே கையில கொண்டு போகாம கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் சுமந்து சென்றார். அங்க பிரசங்கிக்க ஆரம்பித்தார். வானொலி நிலையத்தின் முதல் வார நிகழ்ச்சி இந்த டாக்டர் Billy Graham ஐயா பேசின அந்த செய்தி அநேகரை தொற்றுச்சு, அநேக நல்ல ஃபீட்பேக் கிடைத்தது. இதை பார்த்த உடனே உடனே இவருக்குள்ள ஒரு ஆசை வந்துட்டு, சரி இதை தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஆனா தேவையை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அந்த கூட்டம் முடிந்து வானொலி நிலைய நிகழ்ச்சி முடிந்து டாக்டர் Billy Graham ஐயா வீட்டுக்கு வர்றதுக்குள்ளாக வீட்டுல இருக்கிற அவங்களுடைய மனைவியை சந்தித்து இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு ராணுவ வீரர்கள் அடங்கிய அந்த சபை ஊழியர்கள் மாத்திரம், சபையில இருக்கிற விசுவாசிகள் மாத்திரம், ஐயாவுடைய செய்தி வானொலியில நல்ல பிரசித்தமாயிருக்கு, நல்ல பயன்படுறாங்க, அநேக இந்துக்கள் கேட்டு ஆசிர்வதிக்கப்படுறாங்க, அதனால இதை நிறுத்தக்கூடாது, இப்போ அவங்களுக்கு தேவைதானே முக்கியம், அதனால நாங்கெல்லாம் இதை தாங்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த இராணுவ வீரர்களுடைய முதல் ஆதாரமா முதல் காரியமா ஜனங்கள் மத்தியில ச-, இவர் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் மனைவியை சந்தித்து தேவையான பணத்தை அந்த விசுவாசிகள் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை பார்த்தோன்னே இவருக்கு அதை விட மனசு இல்லை. உடனே ஆண்டவர் சந்திப்பார், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அப்படி வானொலி நிலையத்துல கேட்ட அந்த வார்த்தையை கேட்டு ஒரு சகோதரர் தன்னுடைய முழு ஒ-, ஒ-, உழைப்புல ஒரு பிரசித்தமான ஒரு மைய மைதானத்தை எடுத்துக்கொண்டு அந்த மைதானத்துல வாரம் வாரம் சனிக்கிழமை மட்டும் இருபத்தி நாலு வாரங்கள் இந்த டாக்டர் Billy Graham ஐயாவை வைத்து நான் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடத்த விரும்புகிறேன், அதற்கான தேவைகள் அதற்கான பொறுப்புகள் எல்லாம் என்னோடது, நீங்க வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொன்னா போதும் அப்படின்னு அந்த வானொலி நிலையத்துல செய்தியை கேட்ட ஒரு நபர் தொடப்பட்டு இந்த கூட்டத்திற்கு ஒழுங்குபடுத்தினார். அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான முதல் சனிக்கிழமை உருவாக்கப்பட்ட இருபத்தி நாலு வாரங்கள் நடத்த போகிறது. அதுல முதல் வார சனிக்கிழமையில நடத்தப்பட்ட அந்த கூட்டத்துக்கு வெறும் இருநூறு பேர் உட்கார்ந்திருந்து உட்கார்ந்திருந்திருக்கிறாங்க. ஐயோ, நம்ம பல பெரிய மைதானத்தை கூட்டி பல நபர்களை எதிர்பார்த்தோமே, இவர் பேரை சொன்னோன்னே எல்லாருக்கும் பிரசித்தமானதே, ஆனா யாருமே வரலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட இருநூறு பேர் கூடி இருக்கிற இடத்துல எல்லா அதை ஒருங்கிணைத்த நபர்கள் எல்லாம் வருத்தத்தோட நிற்கும் போது இந்த Billy Graham ஐயா மட்டும் தேவ சமூகத்துக்கு வரும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தாராம். ஆண்டவரே, நான் ஒரு கட்டடத்துக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ள நாற்பது பேர் இருநூறு பேர் இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள நான் இருந்து பிரசங்கித்து பழக்கமாயிட்டேன். எனக்கு அவங்க முன்னாடி பேசுகிறதுக்கு மாத்திரம்தான் திறமை இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னை இவ்வளோ பெரிய மைதானத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போறீங்களே, எனக்கு தைரியம் இல்லை, என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு ஒரே ஒரு ஜபத்தை செய்துவிட்டு அந்த கூட்டத்தின் மைதானத்துல உள்ள ம-, பலிபீடத்துக்கு மேல ஏறி நின்னா இவர் பார்வையில ரெண்டாயிரத்துக்கு மேல பெரிய கூட்டம், திரள் கூட்ட ஜனம் முன்னாடி இருக்கிற மாதிரி கர்த்தர் இவர்களுக்கு இவருக்கு மனக்கண்கள்ல காண்பித்து தைரியமா பிரசங்கிக்கிறதுக்காக கர்த்தர் Billy Graham ஐயாவை அப்படிதான் உருவாக்கி இருக்கிறார். அவ்வளோ பெரிய ஆலயத்துக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய மைதானத்துல நீ எப்படி உன் சத்தத்தை உயர்த்தி நீ எப்படி பிரசங்கிக்க போகிறங்கிற அந்த தைரியத்தை அந்த இருநூறு பேருக்கு முன்னாடி வளர்த்துக்கொள் அப்படின்னு ஆண்டவர் அவருக்கு கற்றுக் கொடுத்து அந்த கூட்டத்துல முதல் நாள் உருவாக்கப்பட்ட அந்த இருநூறு பேருடைய கூட்டம் தான் அந்த வாரம் இருபத்தி நாலு வாரம் முடிகிறதுக்குள்ளதாக இருபத்தி நாலாயிரம் பேராய் மாற்றப்பட்டது. கா-, என்னைக்கு எதுக்கு கூட்டத்தை முடிக்கிறீங்க, இன்னும் முடிக்காதீங்க, இன்னும் பேசுங்க. அவர் வேதாகமத்தின் ஒரு ஒரு கட்டளைகள் தொடங்கி அந்த வருகை பரியந்தம் வரைக்கும் இருபத்தி நாலு வாரங்கள்ல பிரித்து பிரித்து நல்ல சத்தியத்தை தெளிவா எடுத்து சொல்லி அழகா அவர் பேசின அந்த பேசுற நடைய பார்த்து கூட்டத்திற்கு வந்த பல ஆயிரம் ஜனங்கள் தொடப்பட்டு முதல் கூட்டத்துல இருபத்தி நாலு வாலிபர்கள் ஆண்டவருக்கு சொந்தமா ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. ஆண்டவரை தன் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. ஆனா அந்த வா இருபத்தி நாலாவது வாரம் முடியும் போது இருபத்தி நாலாயிரத்திற்கு மேலாத அவர் எப்படி முதல் நாள் தன்னுடைய மனக்கண்கள்ல பார்த்தாரோ அப்படியே ஆண்டவர் அந்த அந்த கன்வென்ஷன் கூட்டத்தின் கடைசி நாள மகிமையா நிறைவேற்றி தந்தார். இப்போ இந்த Billy Graham ஐயாவுடைய இருதயத்துக்குள்ள இருந்த ஒரு ஸ்டேஜ் ஃபியர், ஜனங்களை பார்த்தோன்னே உருவாகிற பயம், ஜனங்களை பார்த்தோன்னே வார்த்தைகளை உருவாகிற தயக்கம், இது சுத்தமா இல்லவே இல்லை. முதல் கூட்டத்திலேயே முதல் முதல் அவருக்காக உருவாக்கப்பட்ட அந்த கன்வென்ஷன் கூட்டத்திலேயே கர்த்தர் அவரை பல ஆயிரத்திற்கு பயன்படுத்தினார். இப்படி இவர் உருவாக்கப்பட்டு பல ஊழியங்களை செய்கிறார், இவர் மூலமாக பல உள்ளங்கள் தொடப்படுது என்ற செய்திகள் கேட்ட உடனே அதை கேட்ட அநேகர் அவரை தேடி தேடி வந்து பொறுப்புகளை கொடுக்க ஆரம்பித்தாங்க. florida என்று சொல்லப்படுகிற ஒரு பள்ளிக்கூடத்தின் நிர்வாகத்தை இந்த சகோதரருக்கு நீங்களே பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தாங்க. அப்ப இவர் தயக்கத்தோட தான் வேணாம், அவங்க மனைவி ரூத் என்ற சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, வேணாம்ப்பா இன்னைக்கு நல்லா நீங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்க, இப்படி செய்கிற இந்த ஊழியத்திற்கு பல பொறுப்புகள் வந்துச்சுன்னா நம்மளுக்குன்னு கர்த்தர் நிர்ணயித்திருக்கிற ஊழிய பாதையில நம்மளால ஓட முடியாது, பொறுப்புகளை பார்த்துட்டு நம்ம ஊழியங்களை செய்ய முடியாம போயிடும், வேணாம் வேற எந்த பொறுப்புகளையும் நீங்க ஏற்றுக்கொள்ளாதீங்க, கர்த்தர் நமக்கு கொடுத்ததான ஊழியத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துல ஜெபித்து இந்த மாதிரியான தன்னை தேடி வந்த பொறுப்புகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய ஆத்தும அறுவடையை கொண்டு வருகிற இருபத்தி ஏழு நாடுகளில் நானூறு பேருக்கும் மேற்பட்ட ஊழியர்களை உருவாக்குகிறதில் இந்த டாக்டர் Billy Graham ஐயா சிறந்து விளங்கினார். இப்படி நடத்தி கொண்டு வந்ததான இந்த ஊழியத்தை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், இந்த ஐயாவுடைய ஜ-, பிரசங்கத்திற்கு மிக முக்கியமான ஆதாரமே தன் கையில வைத்திருக்கிற திறந்த வேதாகமம் தான். தன் கையில அது ஒரு பெரிய பலனா இருந்துச்சாம். அவர் அதிக இடத்துல சாட்சிகளா சொல்லும் போது எப்படி உங்களுக்கு இவ்வளவு சரளமா வார்த்தைகள் வருது, எந்த மொழி பேசுகிற ஜனம் உங்க முன்னாடி உட்கார்ந்திருந்தாலும் நீங்க தைரியமா பேசிடுறீங்களே, உங்களுக்குள்ள அந்த, அந்த ஸ்ட்ரா-, அந்த பேசுகிறதுல தயக்கமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிற நிறைய நிருபனர்கள் கிட்டலாம் இந்த சகோதரர் சொல்லுகிற ஒரே பதில், என் கையில இருக்கிற வேதாகமம் தான் என்னை பலப்படுத்துகிறது. அந்த வேதாகமத்தின் வல்லமை, அந்த வார்த்தைகளில் இருக்கிற அதிசயம், அந்த வார்த்தைகள்ல இருக்கிற வல்லமை தான் என்னை இன்னும் அதிகமா உற்சாகப்படுத்தி என்னை எந்த விதத்திலையும் தயக்கம் வராம. ஆனா இதே டாக்டர் Billy Graham ஆரம்பம் ஒரு சின்ன கூட்டத்துல கூட, சின்ன பிள்ளைகள் கூடி இருக்கிற கூட்டத்துல கூட அவருடைய சாட்சியை சொல்றதுக்கு தயங்கி கொண்டிருந்தவர் தான். ஆனா கர்த்தர் அவர் நாவை தொடும்படியாக தன்னை அர்ப்பணித்தார். அர்ப்பணித்த அந்த ஒரு நாள் தொடங்கி அவர் ஆரம்பித்த முதல் கூட்டத்திலேயே ஆயிரத்திற்கும் மேன்ப மேலாக கூட்டு ஜனங்களை தேவ சமூகத்துக்கு கூட்டி சேர்க்கிறவராய் பிரசித்தி பெற்றவராய் கர்த்தர் இவரை மாற்றினார். இதற்கு மிக முக்கியமான காரியம், அவரே தன்னுடைய அனுபவத்துல சொல்லுகிற காரியம், என் குடும்பத்தை காட்டிலும் என் பிள்ளைகளை காட்டிலும் என் மேல நேசமா இருக்கிற என் ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்தேன், கர்த்தர் என்னை நடத்தினார். நான் ஒண்ணுமே இல்லப்பா, நீங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சரீரத்தை, என்னுடைய ஆவியை, என்னுடைய ஞானத்தை எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஆண்டவரை முன்னிறுத்த விரும்பினேன். கர்த்தர் என்னை இன்னும் அதிகமாய் பலப்படுத்தினார், பயன்படுத்தினார் என்று இந்த டாக்டர் Billy Graham ஐயா சொல்லுகிறார். இவருக்கு முதல் முதல் பிறந்ததான அவருடைய மகள், மகன், அவருடைய பிள்ளைகள் எல்லாரையுமே இவர் செய்து கொண்டிருந்த ஊழியத்துல மிக முக்கியமான தூண்களாக, அவங்க ரொம்ப பயன்படுகிற பாத்திரங்களாக, இவர் தானா எந்த ஊழியத்தை செய்ய போனாலும் அதுக்கு மிக உறுதியான உறுதுணையாக இவரும் இவருடைய குடும்பங்களும் இவர் குடும்பத்துல இருந்த பிள்ளைகளும் இவருக்கு துணையா இருந்தாங்க. இன்னைக்கு நான் சொல்லுகிறது மூலமா நாம கற்றுக்கொள்கிற காரியம் என்னன்னா, ஆண்டவர் என்னை ரட்சித்திருக்கிறார் என்ற நிச்சயம் இங்க இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இருந்தா, ரட்சித்திருக்கிற ஆண்டவருக்காக ஜீவனுள்ள மட்டும் ஏதோ ஒரு காரியத்தை செய்வோம். செய்கிறது தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும். மகிமைப்படுத்துகிற விதத்துல ஏதோ ஒன்றை செய்யலைன்னா கர்த்தர் வரும்போது, கர்த்தர் கணக்கு கேட்கும் போது வெறுமையாய் நிற்க கூடாது என்ற பய உணர்வோடு தேவ சமூகத்துல தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து நம் குடும்பத்தை கர்த்தருக்கு சொந்தமாக்க, நம்முடைய கிராமத்தை கர்த்தருக்கு சொந்தமாக்க செயல்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.